வணக்கம். இன்று மே தினம். எட்டு மணி நேரம் வேலை கேட்டே, பட்ட துயரடைந்தோர் பாதம் தொட்டே, கட்டி அழுகின்றோம் உழைப்போர் நாளை, மற்றும்படி அதிலே ஏதுமில்லை. திட்டி தீர்க்கின்றார் சில பேர் சுயத்துக்காய், கட்டி முதல் காக்கும் முதலாளி வர்க்கத்தை. எட்டி பார்க்கின்றேன் எல்லோரும் வாய்ச்சவடால், சொட்டுக்கும் வேலை செய்தே அறியாதோர். மடிப்பு குலையாத மடமடப்பு உடையோடு கடித்து குதறுகிறார் வெடிக்கும் புரட்சி என்று. அடுக்கு வசனத்தில் ஆர்ப்பரித்து பேசுகையில் தடக்கித்தான் போகின்றோம் சாணக்கியர் முன்னே. இடைத்தரகர் போல் நின்று இல்லாத உரிமையெல்லாம் கடை தெருவில் வாங்கிவிடல் சாத்தியமே என்கின்றார். மடைத்தனத்தில் மூழ்கியதாய் மட்டமாய் உரைக்கின்றார். உடைப்போம் தகர்ப்போம் என்றொப்பாரி வைக்கின்றார். முதலாளி இல்லாமல் தொழிலாளி ஏதப்பா? செலவென்று வரும்போது தொழிலேது சொல்லப்பா? அவர்களுக்கோ வேலை அது இருபத்தி நான்கப்பா, தொழிலாளிக்கு இப்போ ஏழு மணிதானப்பா. எல்லோர்க்கும் இங்கே ஒரு சாண் வயிறப்பா, இயற்கையின் படைப்பதிலே முயற்சியே முதலப்பா. எப்படித்தான் சேர்த்தாலும் இறப்போடு சரியப்பா, எல்லோரும் இவ்வுலகின் தொழிலாளர் தானப்பா. நன்றி. எல்லோருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.